வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். 29ஆம் தேதி. ஸோ இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 805 அப்படின்னு இறங்கியிருக்கு. ஸோ 805 ரிசல்ட்டுக்கு ஸோ நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 8 கொடுத்துருக்கோம். ஸோ ஏ போர்டுலேயே 0வும் கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஏ போர்டு 8ங்கிறது பாஸு. ஸோ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 0ங்கிறது பாஸ் நம்பா. ஸோ சொன்ன மாதிரி ஆல் போர்டு தொடர் வெற்றியாக இருக்குது ஆல் போர்டு. ஸோ மற்றபடி நம்பர்ஸ் இன்னைக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு நம்பா. ஸோ ஓகேம்பா, 30ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 30.1.2026 கேரளாக்கான கெஸிங் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 84 28 80 11 89. ஸோ அந்த நம்பருக்கு கேஎல் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஸோ நம்ம சேனலில் இருந்து வர்றோம்னு சொல்லி ஜாயின் பண்ணுங்கப்பா. ஸோ ஜாயின் பண்ணிங்கன்னா சூப்பரான ஆஃபர் இருக்குது. ஸோ ஓகேம்பா, நம்பரை சேவ் பண்ணி வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 450 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 34, சி போர்டில் 506 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4 வச்சு டைப் பண்ணியிருக்கோம். 4 வச்சு டைப் 435, 430, 446, 411, 431, 419 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 35 அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 35 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது இல்லாமல் 4 நம்பர்ஸ் மெத்தேடு. ஸோ இந்த மெத்தேடு என்ன கிடைக்குதுன்னா 993, 827, 151, 450 அப்படின்னு கிடைக்குது இந்த மெத்தடில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏபிஏசி, அதாவது கணிப்பில் இந்த கணிப்பு மேட்ச் ஆச்சுன்னா இதில் ஏபிஏசி ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ ஏபி 99 82 15 45 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசி பார்த்தீங்கன்னா 93 87 11 40 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இது ஏபி, இது ஏசி அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.